நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கணவன்களுக்கு இல்லை மனைவிகளுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்போம். குழந்தைங்களை வந்து நல்ல ஸ்கூலில் சேர்க்கறது, அவங்களுக்கு நல்ல காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்துறது, அவங்களுக்கு தேவையான லேப்டாப்பு, ஃபோனு, ட்ரெஸ்ஸஸ் இது மாதிரி நிறைய வாங்கி கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒய்ஃபுக்கும் சரி, பட்டு சாரி, நகைகள், நல்ல வீடு கட்டி, காரு, பங்களான்னு நல்லா கொடுத்துருப்போம். இது எல்லாத்தையும் விட முக்கியம் எதுன்னா நம்ம நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறது. அதாவது நம்ம நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது, அதாங்க ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம ஆரோக்கியமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக லேடிஸ் லேடிஸ் வந்து ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு வச்சு அப்படின்னு இருந்தால் நம்ம ஒய்ஃபையோ ஹஸ்பண்டையோ குழந்தைங்களையோ நல்லபடியாக நம்ம பார்த்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு கணவனோ மனைவியோ படுத்த படுக்கையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து கூட இருக்கிறவங்க நல்லா கேர் எடுத்துக்கணும், அவங்கள சாப்பாடு ஊட்டி விடணும், அவங்களுக்கு பாத்ரூம் கூட்டி போகணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணணும். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க வேலையில எப்படிங்க எப்படிங்க பார்க்க முடியும்? அவங்க வேலையை கரெக்டாக பார்க்க முடியாது, அவங்களோட குழந்தைங்களை கவனிக்க முடியாது. அதனால எல்லோருமே அவங்கள ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்காக நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு டைம் இல்லை, என்னோட எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லை, எனக்கு கரெக்டாக சாப்பிட டைம் இல்லை அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. நமக்கு ஏகப்பட்ட டைம் இருக்குங்க. ஆனால் வந்து அது எப்படி நம்ம ஒழுங்குபடுத்தி நம்ம ஹெல்த்துக்குன்னு முக்கியமாக பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறது தான் தெரியலை. நம்ம ஓடி ஓடி சம்பாரிச்சு நம்ம லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சா கூட அதை பின்னாடி நம்மளால் அனுபவிக்க முடியாது. நம்ம உடம்பு சரியில்லைன்னா நம்ம பிள்ளைங்களை நீ என்னை தூக்கிட்டு போய் பாத்ரூம் கூட்டு போ, இல்லை ஒன்று கூட்டு போ, ரெண்டு கூட்டிட்டு போ, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடு, எனக்கு ட்ரெஸ் மாற்ற விடு அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் எத்தனை கோடிக்கணக்கான சொத்து வச்சுருந்தாலுமே அது வந்து அவங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்காது. நம்ம ஆரோக்கியம் மட்டும்தான் எப்போவுமே அவங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். அதனால தயவு செய்து எல்லோருமே அவங்க ஆரோக்கியத்தை அவங்கவுங்க பாதுகாத்துக்கோங்க. நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.